கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த புதிய மாதத்தின் காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவர். கடந்த 8 மாத காலம் நம்மை கிருபையாய் அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்தி வந்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நல்லவர், நன்மை செய்கிற தேவனாய் இருந்து அநேக மகத்துவங்களை இந்த நாட்களிலே நமக்கு தந்து நம்மை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்தி வந்தது மாத்திரமல்ல, இந்த புதிய மாதத்தையும் நாம் குடும்பமாய் காணும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த புதிய மாதத்துல கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் அதுல 10வது வசனம். கர்த்தர் இந்த நாளில் இந்த மாதத்தில் நம்மோடு பேசும்படியாய், நம்மோடு இடைபடும்படியாய், நமக்கு வாக்கு தந்து நம்மை நடத்துகிற ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வார்த்தை, உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மாசம் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வார்த்தை, நம்மேல் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் எல்லாம் நிறைவேறும்படி செய்கிற ஒரு மாதமாய் இந்த மாதத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த வசனம் இங்கே சொல்லப்படும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிலே 70 வருஷம் சிறையிருப்புக்குள்ள போயிருக்கிற நாட்கள். இந்த சிறையிருப்பின் காலங்களிலே அநேக ஜனங்கள் சோர்ந்து போய் பொய்யான பல காரியங்களை கேட்டு அதன்படி நடந்து அதன்படி இருந்தனால ஆண்டவரை மறந்து போயிருந்த சூழ்நிலை, ஆராதனைகள் இல்லை. எருசலேம் தேவாலயத்தில் செய்த ஆராதனைகளெல்லாம் நினைத்து மனவேதனையோடு இருந்த சூழ்நிலைகள். இப்ப இந்த பாபிலோன்ல ஒண்ணுமே இல்லை, ஒரு ஆராதனை இல்லை, அங்க எதுவுமே செய்ய முடியாது, சிறையிருப்பின் ஒரு அனுபவம். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலை கர்த்தர் தீர்க்க தரிசிகளை எழும்ப பண்ணுகிறார். ஆண்டவர் அவருடைய வார்த்தையை தன் தேவ ஜனத்தோடு, தன்னுடைய சொந்த ஜனத்தோடு அவர் பேசி அவர் இடைப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். அந்த வார்த்தை தான் சொல்லுது, உன் மேல், நம் மேல, உங்கள் மேல என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். கர்த்தர் அவர்களுக்கு சொல்லி இருந்தார், 70 வருடம் அவர்கள் இந்த சிறையிருப்புக்குள்ள இருப்பாங்க. இது தேவனே அனுமதித்த ஒரு சோதனை. ஆனா அந்த சோதனைக்கு ஒரு முடிவு உண்டு. ஆமா, நிச்சயமா முடிவு உண்டு. ஒருவேளை இந்த 8 மாத காலங்கள் சில நேரம் ஒரு சிலருக்கு அது சோதனை நாட்கள் ஒரு போல இருந்திருக்கலாம். சில காரியங்கள் நமக்கு சோதனையாய் தோன்றி இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அவைகளுக்கு ஒரு முடிவு உண்டு. இந்த மாதம் அப்படிப்பட்ட ஒரு மாதம். கடந்த மாதங்களிலே அப்படி ஏதாவது ஒரு காரியங்கள் உங்களுக்கு ஒரு சோதனை மிகுந்த நாட்களா இருந்திருக்கும். ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அவருடைய நல் வார்த்தை இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். ஆண்டவர் வாக்கு பண்ணினது நிறைவேறும். ஆமா, அவர்களோடு கர்த்தர் பேசின அந்த வார்த்தை, அவர்களோடு கர்த்தர் இடைப்பட்ட வார்த்தை. பொய்யான காரியங்களை நம்ப வேண்டாம், பொய்யான தீர்க்க தரிசனங்களை நம்பி அதன் பின்பாக போக வேண்டாம். கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தையை நம்புங்க. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். அவர் உங்களை நினைச்சிருக்கிறாரு, அவர் நம் பேரிலே நினைவா இருக்கிறார். அது தீமைக்கு ஏதுவானதல்ல, அது சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள். ஒருவேளை கடந்த நாட்களில நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு சோதனையின் காலத்துல நீங்க வாழ்ந்திருக்கலாம், அந்த பாதைக்குள்ளாக நீங்க பிரயாணப்பட்டு வந்திருக்கலாம். இந்த மாதம் அப்படிப்பட்ட சோதனைகளுக்கு ஒரு முடிவாய், அதற்கு ஒரு தீர்வாய், ஒரு விடுதலையின் மாதமாய், சிறைப்பட்ட அந்த சிறையிருப்பின் அனுபவத்திலிருந்து கர்த்தர் வெளிக்கொண்டு வந்து நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு மாதமாய், அவர் நம் பேர்ல சொல்லி வைத்த வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறுகிற ஒரு மாதமாய், அவரை தேடுகிற யாவரும், முழு மனதோடு அவரை தேடுகிற யாவரும் அவரை காணும்படிக்கு, அவருடைய ஜெபங்கள் கேட்கப்படும்படிக்கு, நிச்சயமாய் ஒரு மீட்பு உண்டாகும்படிக்கு கர்த்தர் அவர்கள் பட்ட வேதனைகளுக்கெல்லாம் பதில் தருகிற ஒரு மாதமா, அவர்கள் அனுபவித்ததான பாடுகளுக்கெல்லாம் ஒரு பதில் தருகிற ஒரு மாதமாய் இந்த மாதத்தை நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா நம் பேர்ல நினைத்திருக்கிற நினைவுகள் அது சமாதானத்துக்கு ஏதுவானது. இது சமாதானத்தின் மாதம். கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை தந்து நடத்துவார், சிறையிருப்பை மாற்றுவார். சந்தோஷமா கர்த்தரை உறுதியா பிடிச்சுக்கிற வேளையில அவருடைய நல் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். அவரை உறுதியாய் பிடிச்சுக்குங்க, அவரை ஒருபோதும் விட்டு விடாதீங்க. அவரை உறுதியாய் பிடிச்சுக்கிற வேளையில அந்த சிறையிருப்பின் அனுபவம் நிச்சயம் மாறி ஒரு மகிமையான ஆசீர்வாதத்தை இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் நமக்கு தர வல்லவர். அதனால அவர் நாம் கூப்பிடும் போது செவி கொடுப்பாரா? நிச்சயமாய் செவி கொடுப்பார். அதே அதிகாரத்துல 12ஆம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த மாதம் நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, நீங்க கேட்டு பாருங்க, கர்த்தர் நிச்சயம் உங்க வாழ்க்கையில அவர் நன்மை செய்வார். உங்க சத்தத்துக்கு அவர் செவி கொடுப்பார். 13ஆம் வசனம் சொல்லுது, உங்கள் முழு இருதயத்தோடு என்ன தேடினீங்கன்னா என்னை தேடும் போது கண்டுபிடிப்பீங்க. ஆமா, இந்த மாதம் நீங்க கர்த்தரை தேடுகிற வேளையில அவரை கண்டுபிடிக்கத்தக்கதாய், அவரை காணும்படிக்கு, அவருடைய மகிமைகளை ருசிக்கும்படிக்கு இந்த மாதம் உங்களுக்கு அவருடைய வார்த்தை நிறைவேறுகிற ஒரு மாதமாய் அமைந்திருக்கும். உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நீங்க கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் இந்த மாதம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மோசே ஜெபித்தது போல துக்கத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் ஈடாய் மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினாலும் கர்த்தர் உங்களை நிரப்பி நடத்துவார், நிறைவாய் நடத்துவார். குறைவுகளை கண்ட நாட்கள் இருக்கலாம், இனி நிறைவான நாட்களாய், சமாதானத்தை காண்கிற நாட்களாய், ஆசீர்வாதத்தை காண்கிற ஒரு மாதமாய் இந்நாள் தொடங்கி இந்த மாதம் முடிவு மட்டும் கர்த்தர் நம்மோடு இருந்து நடத்துவார். அவர் சொன்ன நல் வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். நம்ம ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, கிருபை நிறைந்த தகப்பனே, இந்த புதிய மாதம், இந்த செப்டம்பர் மாதம் இந்த முதலாம் நாள் அதிகாலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம்ப்பா. என் ஆண்டவர் என் ஜெபங்களுக்கு பதில் தருகிற தெய்வம். ஆமாப்பா, நீர் சொன்ன நல்வார்த்தைகள் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறத்தக்கதாய், இந்த வசனத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இரக்கத்தையும் கிருபையும் கொண்டு வரட்டும். ஒரு மீட்பின் வார்த்தையாய், ஒரு மீட்பின் அடையாளமாய், சோதனைகளுக்கு முடிவு உண்டு. சோதனை நாட்கள் முடிந்து போகும், துக்க நாட்கள் முடிந்து போகும், ஏமாற்றங்கள் முடிந்து போகும். இனி நன்மையை காண்கிற ஒரு மாதம், ஜெபங்களுக்கு பதில் தருகிற ஒரு மாதம், கர்த்தர் விடுதலை தருகிற மாதம்னு சொல்லி என் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது, எங்கள் உபவாசம் ஒரு நாளும் வீணாய் போகாது, எங்களுடைய பிரயாசத்துக்கேற்ற பலன் நிச்சயமாய் வரும் என்று நம்பி விசுவாசித்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய ஜெபங்களுக்கும் நீர் பதில் தந்து உங்க நல் வார்த்தையை இந்த மாதம் நிறைவேற்றி தாங்க. இந்நாள் தொடங்கி மீதம் இருக்கிற ஒவ்வொரு நாட்களிலும் உங்க கிருபை, இரக்கம், தயவு, உங்க காருண்யம் எங்களோடு இருந்து எங்களை நடத்த எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தின் பேரில் அன்போடு மணக்காவலை ஏஜி சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் நன்மையானதை தருவார். அவர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் சொன்ன நல்வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிறைவேறும். உங்கள் ஒவ்வொருவரையும் ஜீவனுள்ள சாட்சியாய் கர்த்தர் நிற்க பண்ணுவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. God bless you everyone. God bless you.